எல்ஐசி முதலீடு மற்றும் காப்பீடு தொடர்பான அனைத்து சந்தேகம் மற்றும் விவரங்களுக்கு eight nine seven three double seven five three two six எண்ணை அணுகவும். மகா சிவராத்திரி விழா இந்த ஆண்டு பிப்ரவரி பதினைந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று கொண்டாடப்பட உள்ளது. இந்த நாளில் இரவு முழுவதும் சிவ பூஜை செய்வது மிக மிக முக்கியமானதாகும். இந்த நான்கு கால பூஜைகளில் எந்த ஜாமத்தில் சிவபெருமானுக்கு என்னென்ன பொருட்களை கொண்டு அபிஷேகம் செய்வார்கள், எந்த மலர் கொண்டு அர்ச்சனை செய்து என்ன நெய்வேத்தியம் படைத்து வழிபடுவார்கள் என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். அம்பிகைக்கு ஒன்பது நாள் நவராத்திரி, சிவனுக்கு ஒரு நாள் சிவராத்திரி என்பது எல்லோருக்கும் அறிந்த ஆன்மீக மொழி. மாதந்தோறும் வரும் வளர்பிறை சதுர்த்தி திதியை மாத சிவராத்திரி என்று வழிபட்டாலும் வருடத்திற்கு ஒரு முறை மாசி மாதம் வரும் சதுர்த்தசியை மகா சிவராத்திரி நாளாக கொண்டாடுகிறோம். அன்றைய தினம் மாலை துவங்கி அடுத்த நாள் காலை வரை அனைத்து சிவன் கோவில்களிலும் சிவபெருமானுக்கு நான்கு காலங்களாக பூஜைகள் நடைபெறும். உலக உயிர்களை காப்பதற்காக ஈசன் ஆழக்கால விஷத்தை உண்டு நீலகண்டனாக காட்சி அளித்த தினமே மகா சிவராத்திரி தினம் என்றும், சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் திருமணம் நடைபெற்ற இரவே மகா சிவராத்திரி என்றும், சிவபெருமான் அக்னி சொரூபமாக காட்சியளித்த நாள் என்றும், சிவபெருமான் தனது ஆனந்த தாண்டவத்தை நிகழ்த்தி காட்டிய நாள் என்றும் மகா சிவராத்திரி கொண்டாட பலவிதமான காரணங்கள் உண்டு. மகா சிவராத்திரி இரவை நான்கு காலங்களாக பிரித்து சிவ பூஜைகள் வழிபாடுகள் நடத்தப்படுவது வழக்கம். மகா சிவராத்திரியின் முதற் காலம் என்பது பிரம்மதேவர் சிவபெருமானுக்கு பூஜைகள் செய்து வழிபட்ட நேரம் என்றும், இரண்டாவது காலம் என்பது மகாவிஷ்ணு சிவபெருமானை வழிபட்ட நேரம் என்றும், மூன்றாவது காலம் எனப்படும் அத்த ஜாம பூஜை என்பது பார்வதி தேவி சிவபெருமானை வழிபட்டு வரங்கள் பெற்ற காலம் என்றும், நான்காவது கால பூஜை என்பது தேவர்களும் ரிஷிகளும் சிவபெருமானை வழிபட்டு ஆசி பெற்ற காலம் என்றும் சொல்லப்படுகிறது. நான்கு காலங்களிலும் காலத்திற்கு ஒன்றாக நான்கு வேதங்களும் ஓதப்பட்டு வேத நாயகனாக ஈசனுக்கு பூஜைகள் நடத்தப்படும். மகா சிவராத்திரி அன்று சிவபெருமானுக்கு நடத்தப்படும் நான்கு ஜாம வழிபாட்டு முறைகள் வழக்கமாக சிவ வழிபாடுகளில் இருந்து முற்றிலும் மாறுபட்டதாகும். இரவு முழுவதும் நான்கு காலங்களாக சிவபெருமானுக்கு நடத்தப்படும் பூஜைகள் பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். முதல் ஜாமம் சிவலிங்கத்திற்கு பஞ்சகவ்யம் என்று கூறப்படும் பால், தயிர், நெய், கோமியம், கோசலம் ஆகியவற்றால் அபிஷேகம் செய்து வில்வ மாலை சாற்றி தாமரை பூ கொண்டு அர்ச்சனை செய்வார்கள். பயத்தம் பருப்பு சேர்ந்த பொங்கலை இறைவனுக்கு நெய்வேத்தியம் செய்ய வேண்டும். இந்த முதல் ஜாம பூஜையில் ரிக்வேதம் ஓத வேண்டும். இரண்டாம் ஜாமம் பஞ்சாமிர்தம் கொண்டு இறைவனுக்கு அபிஷேகம் செய்ய வேண்டும். பின்னர் சந்தனமும் தாமரை பூவும் சாற்றி துளசியால் அர்ச்சித்து பாயாசம் நெய்வேத்தியம் வைக்க வேண்டும். இந்த ஜாம பூஜையில் யஜுர் வேதம் ஓதப்பட வேண்டும். மூன்றாம் ஜாமம் இறைவனுக்கு தேன் அபிஷேகம் செய்து அரைத்த கற்பூரத்துடன் ஜாதி முல்லை பூவை சேர்த்து சாற்றி வழிபட வேண்டும். வருடத்தில் ஒரே ஒரு முறை இந்த மூன்றாம் ஜாம பூஜையில் மட்டும் சிவபெருமானுக்கு தாளம்பூ சமர்ப்பிக்கப்படும். அதாவது உலகில் உள்ள அனைத்து உயிர்களுக்கும் எந்தவித பேதமும் இல்லாமல் அருளை வழங்க வேண்டும் என பார்வதி தேவி சிவபெருமானை வேண்டிய காலமாக சொல்லப்படுவதால் எந்த இறை வழிபாட்டிற்கும் பயன்படுத்தப்படாத தாளம்பூ இந்த ஒரே ஒரு பூஜையின் போது மட்டும் படைக்கப்படும். மேலும் மூன்று இலைகள் கொண்ட வில்வத்தால் அர்ச்சனை செய்து அன்னம் நெய்வேத்தியம் செய்து சாம ஓதம் வேத வேண்டும். நான்காம் ஜாமம் சிவபெருமானுக்கு கரும்பு சாறு அபிஷேகம் செய்ய வேண்டும். அரைத்த குங்குமப்பூவுடன் நந்தியாவட்டை பூவும் சாற்றி நீலோர் பல பூவால் அர்ச்சனை செய்ய வேண்டும். அப்போது இறைவனுக்கு அன்னம் நெய்வேத்தியம் படைத்து அதர்வன வேதத்தை ஓதுதல் முறையாகும். இப்படியாகத்தான் நான்கு ஜாம பூஜைகளும் சிவபெருமானுக்கு மேற்கொள்ளப்படும். இந்த சிவ பூஜை செய்வதற்கு நமக்கு நேரமும் காலமும் கூடி வரவில்லை என்றாலும் அந்தந்த சிவன் கோவில்களில் நடைபெறும் பூஜையில் கலந்து கொண்டாலே போதும், நமக்கு அந்த சிவபெருமானின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.
உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும். ஆன்மீகம் டிவி தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.